செவ்வாய் வீடு. இந்த செவ்வாய் வீட்டுக்கு ஏழாம் பார்வை நேரா யார் வீட்டை பார்க்குது?
துலாம் வீடு.
துலா வீட்டை பார்க்குது. அப்ப இந்த இடத்துல துலாம் அப்படிங்கிற இடத்துல தான் மேசத்துக்கு ஏழாம் பாவம் செவ்வாய் வந்து ஆணாவும், காலச்சக்கரத்துக்கு ஏழாம் துலா ராசியில வந்து பெண்ணாவும், 1 7 வந்து கரெக்டாக சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை இருந்து ஏழாம் இடம் வந்து காரகத்துவத்தில் தாம்பத்திய வாழ்க்கையை நான் அன்னைக்கு அங்கீகாரம் பண்ணினதுனால தான் சுக்கிரன் இருக்கிற இடத்துல செவ்வாயும், செவ்வாய் இருக்கிற இடத்துல சுக்கிரனும் யாருக்கு வந்து பொண்ணு மாப்பிள்ளை ஜாதகத்தில் சேர்ந்தாலும் அந்த கிரகத்தோட வேலையை அதை செஞ்சுக்கிட்டு இருக்குங்கிறது தான் அந்த அங்கீகாரம். எப்படி?
சூப்பர் ஐயா, சூப்பர்.
இதுக்கு ஒரு உதாரணம். இங்கே தாம்பத்தியம் சேர்றதுக்கு நல்லா தெரிஞ்சுங்க. இங்கே தாம்பத்திய வாழ்க்கை சேர்றதுக்கு ஏழாம் பாவத்தில் என்னென்ன நட்சத்திரம் இருக்குன்னு சொல்லுங்க. துலா ராசியில என்னென்ன நட்சத்திரம் இருக்கு?
ஐயா சித்திரை,
சுவாதி, விசாகம்.
சித்திர நட்சத்திரம் இருக்குது,
சுவாதி,
சுவாதி நட்சத்திரம்.
சுவாதி நட்சத்திரம் இருக்குது, விசாக நட்சத்திரம் இருக்குது. கரெக்டுங்களா?
ஆமாங்க ஐயா.
அப்ப இந்த இடத்துல என்ன சொல்லுதுன்னா, போகத்துக்கு அதிபதி யார்?
ராகு.
Very good. அப்ப ராகு நட்சத்திரம் சுவாதியில் இருக்கா?
சுக்கிரன் ஐயா. ஆமாங்க ஐயா.
சரி. செவ்வாய் என்பது ஆண் கணவன், அது வந்து சித்திர நட்சத்திரத்துக்கு அதிபதி செவ்வாய் வந்து துலாத்துல இருக்குதா?
ஆமாங்க ஐயா.
ஆமாங்க ஐயா.
சரி. யாரோட வீட்டில் இருக்குது?
சுக்கிரன் வீட்டுல இருக்கு.
Very good. அப்ப இங்க சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்துருச்சு. ராகு என்பது போகம். அந்த ரெண்டு பேர் அந்த ராகு என்பது போகத்தை தூண்டி சுக்கிரன் செவ்வாய் இணைஞ்சு அதுக்கடுத்து என்ன நட்சத்திரம் இருக்குது?
குரு
விசாக நட்சத்திரம் இருக்குது. இவங்கெல்லாம் சேர்ந்து அங்கீகரிகமான தாம்பத்திய வாழ்க்கை வாழ்ந்து அது மூலியமா வந்து விசாக நட்சத்திரம் ஒரு வம்சத்தை உருவாக்குறதுக்காக குரு குழந்தையை கொண்டு போய் துலா ராசியில வச்சிருக்காங்க. எப்படி?
ஆமாங்க ஐயா.
சூப்பர் ஐயா.
சூப்பருங்க ஐயா, சூப்பர்.
ஐயா இன்னொரு டைம் சொல்லுங்க ஐயா. சித்திரை சுவாதி விசாகத்துக்கு இன்னொரு டைம் சொல்லுங்க ஐயா.
அதாவது வந்து சித்திர நட்சத்திரம் என்பது செவ்வாய் கணவனாகவும் சுக்கிரனுடைய வீடு வந்து பெண்ணாகவும் ரெண்டு பேரும் அங்கே இணைஞ்சிடுறாங்க.
ராகு.
சுவாதி நட்சத்திரம் இடையில இருக்கிறனால சுவாதி என்பது ராகு, ராகு என்பது போகம் காமம், அந்த சிற்றின்ப வாழ்க்கை. அப்போ அந்த ராகுவுடைய போகத்தை தூண்டுறதுக்கு ராகு அங்கே ஏழாம் பாவத்தில் இருக்கார். அதனால சுக்கிரன் செவ்வாயும் சேர்ந்து கணவன் மனைவி அங்கே இணைஞ்சு சந்தோஷமாக வாழ்வாங்க. ஏழாம் இடம் என்பது தாம்பத்திய வாழ்க்கை அங்கே வாழ்ந்து அது மூலியமாக அவங்க வாழ்ந்துட்டு போனதுக்கு அப்புறமும் வம்ச விருத்தி ஆகிறதுக்கு ஒரு குழந்தை வேணும். அதனால விசாக நட்சத்திரத்தை கொண்டு போய் ஏழாம் இடத்துல அங்கீகாரியமான முதல் வாரிசு அப்படின்னு சொல்லி விசாக நட்சத்திர குருவை கொண்டு போய் அந்த காலத்தில் வச்சிருக்காங்க. எப்படி?
சூப்பர்
சூப்பர் ஐயா.
நல்லா சொன்னீங்க. நன்றிங்க ஐயா.
சூப்பர் ஐயா, நன்றிங்க ஐயா.
இதையெல்லாம் எப்படிங்க? இது எல்லாமே சயின்டிஃபிக்காக இருக்குது. அப்போ ஏழாம் பாவத்தில் சுக்கிரன் செவ்வாய் இணைஞ்சிருக்கு, ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறத காலச்சக்கரத்திலேயே வந்து காலபுருஷ தத்துவத்துக்கே வந்து துலா ராசியில் கொண்டு போய் இந்த ரகசியம் இருக்கிறனால சுக்கிரனும் செவ்வாயும் யாருக்கெல்லாம் இணைவு இருக்கோ அவங்க வாழ்ந்து சந்தோஷமாக குழந்தை பெப்பாங்கும் போது, இப்போ தாம்பத்தியம் நடந்தால் தானே குழந்தை பிறக்கும். அதனால ஜாதக கட்டத்தில் திருமண பொருத்தம் பார்க்கும்போது சுக்கிரன் இருக்கிற இடத்துல செவ்வாயும் செவ்வாய் இருக்கிற இடத்துல சுக்கிரனும் இருந்தால் இந்த அந்யூன்ய வாழ்க்கையில் அவங்க நல்லா இருப்பாங்க. இவங்களை பற்றி நம்ம தப்பாகவே சொல்ல வேண்டாம். இது எப்பவுமே சந்தோஷமாக தான் இருப்பாங்க. இந்த ரகசியம் தெரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் மற்ற பிரச்சனை பற்றி பேசலாம். இது ஏதாவது வீட்டுக்காரங்களுக்கு சரியில்லைங்கன்னு சொன்னீங்கன்னா, எனக்கு அவர் எனக்கு எல்லா சந்தோஷத்தையும் கொடுத்து என்னை நல்லா வச்சுக்கிறாரு, என்னங்க இப்படி பார்க்குறீங்கன்னு கேட்டக்கூடாது அல்லவா? அதுக்காக இந்த ரகசியம் உங்களுக்கு வேணும். எப்படி?
ஐயா, சில தம்பதிகள் அந்யோன்யம் இல்லாம இல்லையா? சில தம்பதிகள் வந்து சண்டை சச்சரவோட அந்யோன்யம் இல்லாம வாழ்றவங்கள சேர்ற மாதிரி நல்லா சந்தோஷமா வாழ்ற மாதிரி ஏதாவது இருக்குதுங்களா கிரக சேர்க்கை?
இல்லை, அது நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து இப்போ அந்யூன்யமாக சேர்றதுக்கு நான் சொல்லிட்டேன். இதே வந்து கல்யாணம் பண்ண ஒன்றிலேருந்து இப்போ வரைக்கும் சண்டை கட்டிட்டு இருக்கிறாங்கிறதுக்கு வேணுமில்ல.
ஓகேங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
அதை பார்த்தா நீங்கள் எதை சொல்லணுமில்ல.
ஆமாங்க ஐயா.
கல்யாணம் பண்ண காலத்துலேருந்துங்க இவர் கூட சண்டையே சண்டைங்க, தீராத சண்டை, சந்தேகம், பிரச்சனை, குழப்பம். ஏன் தான் நான் வந்து இவர்கிட்ட வந்து மாட்டணும்னு சொல்லி கொஞ்சம் பேர் சொல்லாமல் சொல்லுவாங்க.
ஆமாங்க ஐயா.
அந்த ரகசியம் உங்களுக்கு தெரியணுமில்ல.
கண்டிப்பாங்க ஐயா.
தெரியணுங்க ஐயா, கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும்.
இது இந்த கிரக சேர்க்கை உங்களுக்கு வேணுமா?
வேணுங்க ஐயா.
வேணுங்க ஐயா, கண்டிப்பா வேணும்.
இல்லை அடுத்த வாரம் சொல்லிக்கலாங்களா?
இல்லை, கண்டிப்பா வேணுங்க ஐயா, சொல்லுங்க ஐயா.
இல்ல, நீங்க சொல்றீங்க.
இந்த வாரத்திலே பண்ணிக்கலாம். சரி, யாருடைய ஜாதகத்தில எல்லாம் உங்கள் ராசி கட்டத்தில் செவ்வாய் இருக்குதோ அந்த செவ்வாய் இருக்கிற அதே ராசி கட்டத்தில் நம்ம கட்டின கணவருக்கு செவ்வாய் இருக்கிற இடத்துல சனி இருந்தால், சனி இருக்கிற இடத்துல செவ்வாய் இருந்தால் ரெண்டு பேர்த்துக்கு யுத்தமாகவே இருக்கும்.
ம்.
ப்ளஸ் கடைசியில் சத்தமாகவே இருக்கும். எப்படி
சூப்பர் ஐயா.
உண்மைதான் ஐயா.
எப்படிங்க?
உண்மைதாங்க ஐயா.
சூப்பர் ஐயா.
இன்னொருக்கா சொல்லுங்க. உண்மைதான்.
இன்னொரு அதாவது ஒரு ரிஷப ராசியை வச்சுக்கோங்க. ரிஷப ராசியில் யாரோ ஒருத்தருக்கு செவ்வாய் இருக்குது, ஒரு பெண்ணுக்கே இருக்குது. ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் செவ்வாய் இருக்குது, ஒரு ஆணோட ஜாதகத்தில் ரிஷபத்தில் வந்து சனி இருக்குது. அப்போ சனி இருக்கிற இடத்துல செவ்வாயும் செவ்வாய் இருக்கிற இடத்துல சனியும் இருக்கிற ஜாதகத்தை கட்டி வச்சா ஒரு நாளைக்காவது ஒரு தடவை சண்டை போடாமல் இருக்க மாட்டாங்க. எப்படி?
உண்மைதான் ஐயா.
அப்போ இந்த செவ்வாய் 4 7 8 பார்க்கும், இந்த சனி 3 7 10 பார்க்கும், 6 பார்வைக்குள்ளே மாட்டிக்குவாங்க. அதனால தான் அந்த காட்டத்தில் ஆறாம் பாவம் சண்டை, வழக்கு, நோய், கடன், எதிரி வச்சது காரணமே இந்த 3 பார்வையும் அந்த 3 பார்வை சேர்த்து 6ன்னு வச்சதுனால தான் ஆறாம் பாவம் சண்டைன்னு வச்சுக்கிறாங்க. எப்படி?
சூப்பர் ஐயா.
ஐயா, இப்ப இருக்கிற தம்பதிகள் சந்தோஷமா வாழ்றதுக்கு ஏதாவது அதிகால பரிகாரம் இருக்குங்களா?
இதை வர கொஞ்சம் இருங்க, இதை முடிச்சுக்குங்க. இப்போ உங்களுக்கு புரியுதுங்களா? ஒரு
புரியுதுங்க ஐயா.
ஐயா.
விஷயத்தை உள்வாங்குங்க. அப்போ தான் நீங்கள் வந்து ஜாதகம் பார்க்கும்போது, திருமண பொருத்தம் பார்க்கும்போது, ஐயா வந்து இந்த மாதிரி சூரிய சனி இருக்கிற இடத்துல செவ்வாய் இருக்குது, செவ்வாய் இருக்கிற இடத்துல சனி இருக்குது. நீங்கள் பொருத்தமெல்லாம் 10 பொருத்தம் வரலாம் இல்லைன்னு சொல்ல, ஆனால் சண்டை என்றைக்கும் போட்டுக்குவாங்க. நாளைக்கு சண்டை போட்டு பிரிஞ்சாங்கன்னா நீங்கள் எங்களை வந்து கேட்கக்கூடாது, நீங்கள் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் திருமண பொருத்தம் போட்டு கொடுத்துருங்க. இதுக்கு மேலே அவங்க விருப்பம் தானே,
ஆமாங்க ஐயா.
இதுக்கு மேலே அவங்க விருப்பம் தானே, நம்ம கையில் என்ன இருக்குது? அப்போ அதனால தான் சுக்கிரன் இருக்கிற இடத்துல செவ்வாய், செவ்வாய் இருக்கிற சுக்கிரன் வந்து வெளிநாட்டிலேயே மாப்பிள்ளை இருப்பார்.
ஆமாங்க ஐயா.
இந்த அம்மா 3 வருஷமானாலும் சண்டை போட்டாலும் பரவாயில்ல, நான் கொஞ்ச நாள் வாழ்ந்துக்கிறேங்க, அவர் வர வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேன்பாங்க. இந்த அம்மா வேறு கல்யாணம் பண்ணுங்க அவங்க தாய் தந்தைகள். ஆனால் அந்த அம்மா விடாது. ஏன் காரணம்னா இந்த சுக்கிரனுக்கு அந்த செவ்வாய்க்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கலெக்ஷன் இருக்குது. அதனால் அந்த வாழ்க்கை வாழ்ந்ததை தாய் தந்தைக்கு தெரியாது. அதனால் அந்த கிரகம் விடாது. அதனால் வந்து வாழ்ந்து அந்த நிறைவடைவாங்க. அதுக்கு இதான் கான்செப்ட். இந்த ரகசியமெல்லாம் பெரிய பெரிய மேடையில் பேச வேண்டிய ரகசியம் இன்றைக்கி உங்களுக்கு கொடுத்தாச்சு.
சூப்பருங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க.
சூப்பர் ஐயா.
நீங்கள் வந்தோடனே இந்த விஷயத்தை பார்த்தாலே ஒரு நட்பு வச்சுக்கலாமா, இல்லை ஒரு தொழில் பார்ட்னராக போடலாமானாலும் லைஃப் பார்ட்னர் தொழில் பார்ட்னருக்கு இது ஒத்து வருமல்ல.
ஒத்து வருது.
ஒத்துவர் ஐயா.
யார் ஸ்பீடாக இருக்கிறீங்க ஒரு வாழ்க்கையில், யார் ஸ்பீடாக இல்லைங்கிறத கண்டுபிடிச்சலாமா இன்னைக்கு?
கண்டுபிடிக்கலாம் ஐயா.
யார் வந்து திருமணம் பண்ணி நல்லா ஆக்டிவாக இருக்கீங்க, யார் வந்து திருமணம் பண்ணி நான் டவுனாகவே இருக்கிறேங்கிறத பொருத்தம் வராது. இருந்தாலும் அது எப்படின்னா நீங்கள் அதை இன்றைக்கி கண்டுபிடிச்சிடலாம். அதாவது இந்த ரகசியத்தை இன்றைக்கி நான் சொல்கிற கெட்டியாக வச்சுக்கோங்க. இன்றைக்கி பூராமே அற்புதமான விஷயங்கள்.
ஆமாங்க.
உடஞ்ச நட்சத்திரத்துக்கு உடையாத நட்சத்திரத்தை கொண்டு போய் சேர்த்தி வச்சிங்கன்னா ஒருத்தர் சுறுசுறுப்பாக இருப்பார், ஒருத்தர் சோம்பேறியாக இருப்பார். இதுதான் விஷயம்.
சூப்பர் ஐயா. சூப்பர் ஐயா.
கார்த்திகை உத்திர உத்திராடம் இது உடஞ்ச நட்சத்திரம். காலற்ற தலையற்ற உடலற்ற நட்சத்திரம். அதுக்கு வந்து உடஞ்ச நட்சத்திரம்னு என்ன, முழு நட்சத்திரம் கிடையாது. மிருக சீரிசம் சித்திரை அவிட்டம் இது செவ்வாயுடைய நட்சத்திரம். அதுக்கு அடுத்தது punarpusam விசாகம் பூரட்டாதி இது வந்து உடஞ்ச நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்கள் இன்னொருத்தர் கூட பொன் போய் உடையாத நட்சத்திரத்தில் சேர்த்துனீங்கன்னா அது முழு நட்சத்திரம், அது வேகமாக ஓடு. இது உடஞ்ச நட்சத்திரம் மொள்ள மொள்ளத்தை நகர்ந்து வரும். எப்படி?
சூப்பர் ஐயா. அருமையா.
இதை பார்த்தாலே அந்த ஆம்பளை இப்படியே தானுங்க அங்கேயே நின்று பீடி குடிச்சிட்டே நிற்பார். வெட்டு வெடுக்குன்னு வரவே மாட்டார். அப்படின்னா அவர் நட்சத்திரத்தை கூப்பிட்டு கேளுங்க, அது உடஞ்ச நட்சத்திரத்தில் அவர் பிறந்திருப்பார். எப்படி
சூப்பருங்க ஐயா.
சூப்பர் ஐயா.
கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல?
அப்படித்தானே? எப்போ பாரு, ஆமாம், எப்போ பாரு எங்கே பார்த்தாலும் யாரோ ஒருத்தர் கண்டா வெகு நேரம் நின்று பேசிக்கிறது.
ஆமாங்க.
ஒரு பக்கம் காரியத்துக்கு போகணும்னா எட்டி வச்சு நடந்து வந்தால் தானே அந்த காரியத்துக்கு போகணும். வர வர சண்டை இவங்க ரெண்டு பேரும் போட்டுக்கிட்டே வருவாங்க. அது எங்கே போய் சேரணுமோ அந்த இடத்துல போய் தான் பிரச்சனை குறையும். அது வரைக்கும் இவங்க அப்படி இருக்கு. அப்போது உடஞ்ச நட்சத்திரம் உடையாத நட்சத்திரத்தோட சேர்ந்தாலே அப்போ இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? ஊனமான நட்சத்திரம் வந்து உடஞ்ச நட்சத்திரம், ஊனம் இல்லாத நட்சத்திரம் வந்து முழு நட்சத்திரம். ரோகிணி அஸ்தம் திருவோணம், பரணிபூரம் பூராடம், திருவாதிரை சுவாதி சதயம், aswini மகம் மூலம், இதெல்லாம் உடையாத நட்சத்திரம். சூரிய சந்திர, சூரியன் உடைஞ்ச நட்சத்திரம், சந்திரன் உடையாது, செவ்வாய் உடைஞ்சிருச்சு, புதன் ஆயிலையும் கேட்ட ரேவதி உடையல, குரு வந்து உடைஞ்சிருச்சு, சுக்கிரன் உடையல, சனி 3 7 10 அது பூசண சூத்திரட்டாதி உடையல, ராகு உடையல, கேது உடையல. ஒரு நாலு கிரகங்கள் மட்டும் உடைஞ்ச நட்சத்திரமாக வரும். சூரியன் வர்றாரு, அடுத்தது சந்திரன் இல்லை செவ்வாய் வர்றாரு, அடுத்து குரு வர்றாரு, அவ்வளோதான். இந்த 3 தான், இந்த 3 தான் வர்றாரு.
ஐயா
அப்போது இப்போ இதுலேருந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறத உடஞ்ச நட்சத்திரத்துக்கு உடையாத நட்சத்திரத்தை சேர்த்திட்டிங்கன்னா இப்போ முழு நட்சத்திரத்துக்கு 2 கால் இருக்குது, வேகமாக ஓடிடு. உடஞ்ச நட்சத்திரத்துக்கு ஒரு கால் தான் இருக்குது, அதனால ஓடாது. அதனால தான் அந்த காலத்தில் என்ன சொன்னாங்க, அந்த காலத்தில் என்ன சொன்னாங்க தெரியுங்களா? அந்த ரகசியம், உண்மையான சாஸ்திரம் பார்க்குறதா இருந்தா, உண்மையான ஜாதகம் பார்க்குறதா இருந்தா, பெரிய ஜோசியராக இருந்தால், நல்ல ஜோசியம் பார்க்குறவராக இருந்தால் காலைப்புடி, நல்ல வைத்தியம் பார்க்குறவராக இருந்தால் கையப்பொடின்னு சொல்லி வச்சாங்க. இது யாராவது புரிஞ்சுதா?
புரியலைங்க.
நல்ல ஜோசியராக இருந்தால் காலை பிடிச்சிக்கங்க. பெரிய ஜோசியர் காலை பிடிச்சிக்கணுமாமா, காலை கெட்டியாக பிடிச்சிக்கணுமாமா.
அது முழு நட்சத்திரம்.
பெரிய வைத்தியராக இருந்தால் கையை பிடிச்சிக்கணுமாமா. அப்படின்னு என்னென்னா, இந்த வைத்தியர் வந்து உடம்பை எங்கேயுமே நாடி பிடிக்க மாட்டார். இந்த கையை இப்படி பிடிச்சி அமுத்திட்டு இந்த இடத்த கையை பிடிப்பார். கையை பிடிச்சி எல்லாத்தையும் சொல்லிடுவார். ஜோசியர் காலை பிடிக்கணும்னு என்னென்னா, ஒரு ஜாதகத்தில் அவர் எந்த நட்சத்திரத்தில் எந்த நட்சத்திர காலில் நிற்கிதுங்கிறத அந்த பாதத்தை தான் அவர் பாதத்தை பிடிங்கன்னு சொல்கிறது தான் காலை பிடிங்கன்னு சொல்லிக்கிறார். எப்படி
ஆமாங்க ஐயா, உண்மைதான் ஐயா.
சூப்பர்.
தனபாக்கியம்மா கை தட்டுறீங்க?
எந்த கால்ல நிக்குதுன்னு தான் ஐயா பார்க்கணும்.
அது உண்மைதாங்க ஐயா. ஆமாங்க ஐயா, அதான் உண்மை. காலை பிடிச்சாதான் காரியம் வாங்குறீங்க.
எந்த கால்ல நிக்குதுன்னு தான் பார்க்கணும்.
அப்போ ஒரு கிரகம் எந்த நட்சத்திரத்தில் எத்தனாவது சாரத்தில் எத்தனாவது பாதத்தில் இருக்குதுங்கிறதான் அந்த பாதம் என்பது காலை பிடிச்சிக்கிட்டா அந்த கிரகம் எந்த நட்சத்திர பாதத்தில் இயங்குதோ அதன் வழியில தான் அவர் வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாருங்கிற ஒரு விஷயத்தை தான் அந்த காலத்தில் முன்னோர்கள் பாகை கலை விகலைன்னு போட்டு பாதம் பிரிச்சிருக்காங்க. எப்படி?
சூப்பருங்க ஐயா.
சூப்பர் ஐயா.
சூப்பர் ஐயா.
பாகை, கலை, விகலை, மணி, நிமிஷம், செகண்டு.
விகலை.
இந்த காலத்தில் மணி, நிமிஷம், செகண்டு. அந்த காலத்தில், ஆதி காலத்தில் பாகை, கலை, விகலை. எப்படி எப்படி கேட்டாலும் நீங்கள் சொல்லிக்கலாம்.
பாகை.
நீங்கள் இந்த நாளிகை நீங்கள் கொஞ்சம் படித்து வச்சுக்கோங்க. இடையில இருக்கும்போது உங்களுக்கு சொல்கிறேன். 1 மணி நேரத்துக்கு 2.5 நாளிகை, அப்போ 10 மணி நேரத்துக்கு 25 நாளிகை, 20 மணி நேரத்துக்கு 50 நாளிகை, 4 மணி நேரத்துக்கு 10 நாளிகை, அதனால 50 10 60 நாளிகை. இந்த நாளிகை வந்து காலையில் சூரிய உதயத்திலிருந்து எண்ணி எத்தனை மணி வருதோ அத்தனை மணி வரைக்கும் எத்தனை நாளிகையோ அத்தனை மணிக்கு அவர் பிறந்திருப்பார். அந்த ரகசியத்தை நான் ஒரு நாளைக்கு உங்களுக்கு கணக்கு போட்டு சொல்லித்தரேன். அதை வச்சு நீங்கள் பழைய ஜாதகமெல்லாம் நாளிகை விழாகிய மணியாக்கு தெரிஞ்சு வச்சுக்கோங்க, அது ரொம்ப நல்லது.
ஆமாங்க ஐயா, அது உண்மைதாங்க ஐயா.
ஆமாம், 1 மணி நேரத்துக்கு 2.5 நாளிகைன்னு எழுதி வச்சுக்கோங்க. 2 மணி நேரத்துக்கு 5 நாளிகை, 3 மணி நேரம்.
அந்த காலத்துல நாழிகை தான் ஐயா எழுதுவாங்க, மணி போட மாட்டாங்க பழைய காலத்துல.
ஆமாம், நாளிகை இருக்குது. அந்த காலத்தில் நல்லா நாளிகையாகவே எழுதியிருப்பாங்க. அப்படின்னா நாளிகையை எழுதுன்னு என்னங்க, பெரிய ஜோசியர் அவர். மணியை காமிக்கவே மாட்டாங்க. இப்படின்னு எழுதிடலாம், ஆனால் எழுத மாட்டாங்க. இத்தனை ஜனன நாளிகை, உதயாதி நாளிகை இத்தனை, தாயோட கற்பத்தில் செல் நாளிகை போய் நெல் நாளிகை இவ்வளவு அப்படின்னு எழுதுனா ஒரு மிகப்பெரிய ஜோசியர். அதனால மணியை காமிக்க மாட்டாங்க. நம்ம திட்டிப்போம். இங்கே பார்த்தா முன்னோர்கள் பாரு, ஒரு தினோடு காலையில் 6:05 எழுதியிருந்தா இவ்வளோ பிரச்சனையே வேண்டாம் நம்ம எழுதியிருப்போம். ஆனால் அன்றைக்கி 6:05 எழுதுனா நீங்கள் யாருக்கிட்டையோ போய் வாட்சியில் டைம் பார்த்து எழுதிக்கிறீங்க, ஜோசியம் தப்புன்றுவாங்க. நாளையில தான் சொல்லணும்.
அருமையான விளக்கம்.
அப்போது அந்த ஜாதகத்தில் வந்து நம்மளுடைய கர்மா கண்டுபிடிக்கணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் அந்த சனி இருக்கிற இடத்துல செவ்வாய் இருந்தாலோ, சுக்கிரன் இருக்கிற இடத்துல செவ்வாய் இருந்தாலோ, இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் நாசூக்காக பார்த்து பலன் அறியணும். அந்த காலத்தில் பாட்டு உண்டு. கண்டங்கள் 4 6 8, கண்டங்கள் 4 6 8 காரிய சனி செவ்வாய் நிற்க, தெண்டம்போல் பகை விரோதம், கை திரவியம் நாசம், குடும்பத்தில் சண்டை சட்டாட்டம் உண்டாகுமா. எப்படி
சூப்பர். அந்த காலத்துல அவ்வளவு தெளிவா எழுதியிருக்காங்க.
அந்த காலத்திலேயே கவி சொல்லி ஒரு பொருள் அடக்கம் பண்ணியிருக்காங்க.
இன்னொரு தடவை.
கண்டங்கள் 4 6 8 அப்படின்னு என்னங்க? கண்டமான இடம் 4 6 8. கண்டம் என்பது 4 6 8ன்னா என்ன? எங்கே யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. கண்டங்கள் 4 6 8ன்னு சொல்லிட்டாரு. இங்கே அதுக்கு அர்த்தம் சொல்லுங்க. ஒரே வரிதான்.
4 6 8 கண்டங்கள்னா 4 6 8ல செவ்வாய் சனி இருக்கக்கூடாது.
எட்டுங்கய்யா.
கண்டங்கள் 4 6 8 காரிய சனி செவ்வாய் நிற்க தெண்டம்போல் பகை விரோதம், கை திரவியம் நாசம், குடும்பத்தில் சண்டை சட்டாட்டம் உண்டாகுமா. அப்போ கண்டங்கள்னு ஏன் எடுத்தாங்கன்னா, ஒரு மனிதனுக்கு கண்டம் என்பது 4ஆம் இடத்துல சனி செவ்வாய் இருந்தாலோ, 6ஆம் இடத்துல சனி செவ்வாய் இருந்தாலோ, 8ஆம் இடத்துல சனி செவ்வாய் இருந்தாலோ அவர் ஒரு கண்டத்தை சந்திப்பார். சனி திசையில் செவ்வாய் புத்தியோ செவ்வாய் திசையில் சனி புத்தி வரும் காலத்தில் கண்டங்கள் 4 6 8 காரிய சனி செவ்வாய் நிற்க தெண்டம்போல் பகை விரோதம், கை திரவியமே நாசமா, அவர் சம்பாரிச்சதெல்லாம் போயிருமா, கடைசியில் ஒன்றும் வறுமையாக இருந்தால் குடும்பத்தில் சண்டை சட்டாட்டம் உண்டாகுமா. எப்படி
சனி செவ்வாய் சேர்ந்து இருக்க கூடாது.
பரிகாரம் இருக்குங்களா ஐயா?
பரிகாரம் இருக்குதுங்க. இதுக்கு என்னென்னா, அப்போ அடிதடி ரகலை அதிகமாக வர்றதுனால ஒன்றுக்கு ஒன்று அடிச்சுக்கிட்டாங்கன்னா பெரிய யுத்தம் ஆயிரும். இந்த யுத்தத்தை ஆன்மீகமாக நம்ம சத்தமாக மாற்றி விட்டுறலாம். யாருக்கெல்லாம் சனி செவ்வாய் இருக்குதோ, யாருக்கெல்லாம் சனி திசையில் செவ்வாய் புத்தி நடக்குது, செவ்வாய் திசையில் சனி புத்தி நடக்குதோ, ஒரு சிவனுடைய ஆலயத்தில் போய் ஒரு ஆலய மணி ஒன்று மேலே வாங்கி கட்டி விட்டு வந்துட்டீங்கன்னா, இந்த செவ்வாயும் சனியும் சேர்ந்து அடிக்கிறத போய் அதை போய் அடிச்சிங்கன்னா அது கடவுளுக்கே அடிக்கிறாரு, அவரை ஏன் போய் அடிக்கணும்னு அவர் ஆசீர்வாதம் பண்ணி ஆதிகால பரிகாரத்தில் நிவர்த்தி ஆகி போயிடும். எப்படி?
சூப்பர் ஐயா.
உண்மையான தகவலுங்க ஐயா.
சூப்பர் ஐயா. அருமையா.
ஆலய மணி வாங்கி கட்டினீங்கன்னா ஊருக்கே கேட்கும். அப்போ வாங்கி கட்டி விட்டவருக்கு வந்து அந்த அடி மிச்சமாயிருதல்ல, அதுக்கு பதிலாக இங்கே அடிக்கிறாங்கல்ல.
ஆமாங்க.
அப்போ யாருக்கெல்லாம் செவ்வாயும் சூரியனும் யாருக்கெல்லாம் சனி செவ்வாய் சேர்ந்துருக்குதோ அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஊர் சாபம் கொஞ்சம் இருக்கும். யாரோ ஒருத்தர் நம்ம முன்னோர்கள் யாரோ ஊர் பணத்தை வாங்கி ஏமாற்றிருப்பாங்க, இல்லாட்டி கோயில் பொது சொத்துக்களை திருடி இருப்பாங்க. அது கண்ணுக்கு தெரிஞ்சு ஊருக்கே தெரிஞ்சு ஊர் சாபம் விட்டுருப்பாங்க. அதுக்கு பரிகாரமே சனி செவ்வாய் சேர்க்க பார்வை இருக்கிறவங்களுக்கு இந்த குடும்பத்தை பார்த்து அந்த ஊரில் யாராவது சாபம் விட்டு போயிருப்பாங்க. அப்படி இருந்தால் தான் கர்மாகாரகன் சனியும் இரத்தகாரகன் செவ்வாயும் சேர்ந்துருக்கும். அதுக்கு ஆதிகால பரிகாரமே என்னென்னா, ஆலய மணி வாங்கி கட்டுறதும், அந்த ஊரில் திருவிழா நடந்தால் நீர்மோர் வாங்கி இறவங்களுக்கெல்லாம் ஒரு டம்ளர் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா, தவிச்சு வாய்க்கு தண்ணி கொடுத்தீங்க நல்லா இருப்பீங்கம்பாங்க. அந்த ஊருக்குள்ளே யாரெல்லாம் சாபம் விட்டாங்களோ அவங்களோட வாரிசுக்கு வந்து குடிச்சிட்டு போனாங்கன்னா அந்த முன்னோர்கள் விட்ட சாபம் இந்த வழியில் நிவர்த்தி ஆகுமா. அதனால தான் மோர் நீர் மோர் கொடுத்தா மோட்சம்னு சொல்லி வச்சுருக்காங்க. எப்படி
சூப்பர் ஐயா.
ஐயா புரியுதா?
புரியுதுங்க ஐயா.
சூப்பர் ஐயா.
அப்போ நீர் மோர் கொடுத்தா மோட்சம்ங்கிறது, மோர் வந்து மோட்சத்துக்கு அதிபதி. அதனால் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா
வந்து சாப்பிடலாம்.
பாலில் இருந்து தயிரை உருவாக்குவாங்க, தயிர்லேருந்து வெண்ணெய் எடுப்பாங்க, வெண்ணெயெல்லாம் எடுத்து போட்டு மோர் இருக்கும். கடைசியில் அந்த மோர் ஒன்று தான் வந்து தயிர் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா 6 மணி நேரம் 4 மணி நேரம் ஜீரணமாகாது. ஆனால் நீங்கள் மோர் சாப்பிட்டீங்கன்னா குளிர்ச்சி, 1 மணி நேரத்தில் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. இதுக்கு இதுக்கு வித்தியாசம் இருக்கா?
ஆமாங்க ஐயா.
அப்போ மோர் வந்து மோட்சம். எப்பவுமே நீங்கள் நீர் மோர் வந்து வருஷத்தில் ஒரு நாள் ஏதாவது ஒரு திருவிழாவில் ஒரு அண்டா வச்சு ஒரு 10 லிட்டர் தயிரை ஊற்றி கலக்கி கொஞ்சம் பச்சை மிளகாய் கருகப்பில்லை உப்பெல்லாம் போட்டு கலக்கி எல்லாத்துக்கும் ஒரு 100 டம்ளர் மோர் கொடுத்துட்டிங்கன்னா உங்கள் குடும்பத்தில் யார் முன்னோர்கள் மோட்சம் போகாமல் இருக்காங்களோ அவங்கெல்லாம் அந்த நீர் மோர் குடிக்க குடிக்க பாதியில் நிற்கிறவங்க எல்லாமே முழுமை அடைஞ்சு மோட்சம் அடைஞ்சிருவாங்களாம். எப்படி?
சூப்பர் ஐயா. பரிகாரம்.
சின்ன சின்ன விஷயந்தான், சின்ன விஷயந்தான், அது வேற மாதிரி வேலை செய்யும் பாருங்க.
அருமைங்க ஐயா, அருமையா.
அப்போது நான் சொன்னேன், ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் லக்கணம் முடக்கு தோஷம் ஆயிடுச்சுன்னா இந்த முடக்கு தோஷத்துக்கு ஏதாவது கோயிலுக்கே போக முடியலைங்க என்னால், இந்த முடக்கு ஏதாவது நிவர்த்தி பண்ணுறதுக்கு ஒரு பரிகாரம் சொல்லுங்கன்னாரு. நீங்கள் தான் ஆதிகால பரிகார புத்தகம் எழுதியிருக்கீங்கல்ல, அதனால் ஒன்று சொல்லுங்கன்னாரு. பெண்ணாக இருந்தால் வேணால் இந்த பரிகாரம் எடுபடுங்கண்ண, பரவாயில்லைங்க சொல்லுங்கன்னாரு. பெண்ணாக இருந்தால் பரவாயில்லைங்கன்னா பெண்ணுக்கு தாங்க முடக்கு தோஷம் இருக்குதுன்னாரு. நான் சொன்னேன், இந்த குழந்தை பெண் குழந்தை வெளியில் வந்ததுக்கு மூலாதாரம் எது? ஒரு குழந்தை வெளியில் வர்றதுக்கு மூலாதாரம் எது? கர்ப்பப்பை, கருவறை, கர்ப்பப்பை.
ஒருவர்.
அதனால் உன்னோட வயசு எவ்வளவோ, 25 வருஷம்னா 25 வாரம் உன்னுடைய பிறந்த நாள் அன்னைக்கு, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பிறந்தனா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அம்மாவுடைய அந்த தாயுடைய வயிற்ற குழந்தை பிறந்ததுக்கப்புறம் தாய் சோறு திணிச்சா இல்லைன்னு கூட தெரியாத உலகத்தில் அந்த தாயுடைய கருவறையை அந்த வயிற்றுல ஒரு திருநூறு எடுத்து 3 பட்டை போட்டு ஒரு பொட்டு சந்தனம் ஒன்று வயிற்றுல வச்சு காலையில் காலையில் தாய் வந்து கிழக்கு முகமாக சூரியனோட நின்று தொட்டு கும்பிடுங்க. அன்னையோட கருவறையிலிருந்து நீ வெளியில் வந்து முடக்கு தோஷம், அந்த கருவறையே உனக்கு ஆசீர்வாதம் பண்ணி உனக்கு முடக்கு தோசை நிவர்த்தியாகன்னு சொல்லியிருக்கேன். ஒரு வாரமாக செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
சூப்பர் ஐயா.
அருமையா இருக்குங்க ஐயா.
பெத்த தாய் தோல்லையே வளர்ந்துருக்கும், மார்பிலேயே வளர்ந்துருக்கும். தன்னுடைய வயிற்ற போய் தன்னுடைய பெத்த தாயுடைய இடம் வந்து கருவறையுடைய இடம் தான் அந்த குழந்தையோட இடம்.
ஐயா.
வாழ்ந்த இடத்த திரும்பி பாருன்னு சொன்னது நீங்கள் பூர்வீகத்தில் வாழ்ந்த இடத்த இல்லை, பெற்ற தாயுடைய கருவறையை ஒரு நாளாவது நீ தொட்டு கும்பிடு, உனக்கு கருவறையிலிருந்து வந்த தோஷம் பிரபஞ்ச நிவர்த்தி பண்ணி கொடுக்குமா. எப்படி?
ஐயா முடக்கு தோசை.
சூப்பர் ஐயா.
ஐயா.
எஸ் சூப்பர்.
ஐயா முடக்கு தோசம் கொஞ்சம் சொல்லுங்க ஐயா. நீங்க சொன்ன விளக்கம் நல்லா இருக்குதுங்க ஐயா. முடக்கு தோசம்னா என்னங்க ஐயா?
அது நான் சொல்கிறேம்மா. அதாவது முடக்கு தோசைனா என்னன்னா,
ம்.
ஜாதக கட்டத்தில் சூரியன் நின்ற நட்சத்திரம் உங்களுக்கு தெரியும் இல்லையா, பாதசாரத்தில் அந்த சூரியன் நின்ற நட்சத்திரத்துக்கு ராசி வந்து முடங்கி போகும்.
ஆமாங்க ஐயா.
அது ஒரு பேட்டர்ன் ஒன்று நம்ம குழுவில் கொடுத்துருக்கோம். நீங்கள் உங்களுக்கு தெரியாத அது? உங்கள் பேருமா?
ஆமா. புதுசா
அம்மா அம்மா உங்கள் பேர் என்ன?
சுமித்ரா தேவி.
சுமித்ரா தேவிங்க ஐயா.
நீங்கள் இப்போ தான் வந்திருக்கீங்களாம்மா?
புதுசா. ஆமாங்க ஐயா.
சரி, நாளைக்கு நான் உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன் அந்த முடக்கு தோசை.
ஓகே.
நாளைக்கு உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன், சரிங்களாம்மா?
ம்.
இவங்க சுமித்ரா தேவிங்கிறவங்க ஒரு மாதம் 2 மாதமாக அந்த நம்ம கிளாஸ்க்காக டெய்லி ஏதாவது ஒரு நேரத்தில் ஃபோன் பண்ணுவாங்க. நம்மளால் தவிர்க்க முடியாது, இருந்தாலும் கிளாஸு எடுக்க முடியாதனால இல்லை. இப்போ அவங்கெல்லாம் குழுவில் உள்ளே வந்திருக்காங்க. சுமித்ரா தேவின்னு ஒருத்தர் உள்ளே வந்திருக்காங்க. அம்சவல்லின்னு ஒரு அம்மா உள்ளே வந்திருக்காங்க. அம்சவல்லி அம்மா இருக்கீங்களா?
இருக்கேங்கய்யா.
அம்சவல்லின்னு ஒரு அம்மா. எந்த ஊருங்கம்மா?
திண்டுக்கல்ங்கய்யா.
திண்டுக்கல். சூப்பர். அம்சவல்லின்னு ஒரு அம்மா உள்ளே வந்திருக்காங்க. அப்புறம் ஜெயந்தி, ஜெயந்தியா?
வாழ்த்துக்கள்மா, வாழ்த்துக்கள்.
ஆமாம் அம்மா, ஜெயந்தி அம்மா இருக்கீங்களா?
இருக்கேன்யா.
ஜெயந்தி அம்மான்னு ஒருத்தர், 3 பேர் நம்ம குழுவில் இப்போ வந்திருக்காங்க. இவங்கெல்லாம் ஒரு வாரமாக கூப்பிட்டு கூப்பிட்டு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அவங்கெல்லாம் இந்த குழுவில் இருக்காங்க. சரி, அப்போது அடுத்தது நம்ம ஜாதகத்தில் நம்மளுடைய கர்ம வினையை தீர்க்கிறதுக்கு இதனுடைய விஷயங்களெல்லாம் நீங்கள் பத்திரமா வச்சுக்கோங்க. உங்களுடைய முன்னோர்கள் நம்ம காட்டின வித்தை தான் இந்த உலகம் பூரா போய் சேரும். அப்போது யாருக்கெல்லாம் முன்னோர்கள் அந்த காலத்தில் இந்த அந்யூன்ய வாழ்க்கையை ஏன் இப்படி கொண்டு போனாங்கங்கிறது இப்போ உங்களுக்கு புரியுதா? சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை ரொம்ப பத்திரமா வச்சுக்கோங்க. இன்னொரு விஷயம் பாருங்க, மிருகசீரிச நட்சத்திரமும் சித்திரை நட்சத்திரமும் அவிட்ட நட்சத்திரம் என்ன கிரகம்? செவ்வாய். பரணி பூரம் பூராட நட்சத்திரம் என்ன கிரகம்?
சுக்கிரனோடதுங்க.
அப்ப இந்த நட்சத்திரக்கார் இந்த நட்சத்திரக்கார் கூட சேர்ந்தாலே அவங்க எல்லாமே கனெக்ட் ஆயிரும்.
சுக்கிரன் ஐயா. சுக்கிரனோட கிரகம்.
எப்படி
சூப்பர் ஐயா.
புரிஞ்சுங்களா? மிருகசீரிசம் சித்திரை அவிட்ட நட்சத்திரமும் மிருகசீரிசம் சித்திரை அவிட்ட நட்சத்திரக்காரும் பரணி.